ஒரு ஊர்ல ஒரு குட்டி பையன் இருந்தான். அவனுக்கு வாள் பயிற்சி செஞ்சு பெரிய போர் வீரனா ஆகணும்னு ஆசை. அதனால ஒரு நல்ல குருகிட்ட சேர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட நினைச்சான். அப்பதான் ஊர்ல ஒரு வாள் பயிற்சி கொடுக்கிற ஒரு குருவை பத்தி அவனுக்கு தெரிய வந்துச்சு. உடனே அவரை போய் பார்த்தான் அந்த குட்டி பையன். ஐயா, எனக்கு வாள் பயிற்சி செஞ்சு மிகப்பெரிய போர் வீரனா ஆகணும், எனக்கு வாள் சுழற்ற கத்துக் கொடுங்கன்னு சொன்னான். அந்த குருவும் அவனுக்கு வாள் பயிற்சி சொல்லித் தர்றதா ஒத்துக்கிட்டாரு. ஆனா தன்னோட ஆசிரமத்துல தங்கி தனக்கு பணிவிடைகள் செஞ்சா மட்டுமே வாள் பயிற்சி சொல்லித் தருவேன்னு சொன்னாரு. உடனே அந்த குட்டி பையனும் தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு அந்த குருவோட ஆசிரமத்துல போய் தங்கிட்டான். அவனை தினமும் துணி துவைக்கிறது, சமையல் செய்யறது, பாத்திரம் கழுவுறதுன்னு வேலை வாங்கிட்டே இருந்தார் அந்த குரு. நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அவன் எந்த வேலை செஞ்சாலும் அவனை திட்டி அடிக்க ஆரம்பிச்சாரு அந்த குரு. எதிர்பாராத நேரத்துல குரு அடிக்கிற அடியெல்லாம் வாங்கின அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் நம்மள இந்த குரு அடிக்கிறாருன்னு குழப்பமா இருந்துச்சு அவனுக்கு. இப்படியே கொஞ்சம் மாதங்கள் ஆச்சு. ஆனா அவனுக்கு வாள் சுழற்றுறத பத்தி எந்த பயிற்சியும் கொடுக்கவே இல்லை. நாளாக ஆக அந்த பையனுக்கு சந்தேகம் வந்துச்சு. குரு நமக்கு வாள் பயிற்சி கொடுக்காம எதுக்கு இப்படி வேலை வாங்குறாருன்னு நினைச்சான். உடனே குருகிட்ட போய், ஏன் எனக்கு வாள் பயிற்சி கொடுக்காம வீட்டு வேலை மட்டும் செய்ய சொல்றீங்கன்னு கேட்டான். அதுக்கு அந்த குரு சொன்னாரு, வாள் சொல்ற போதுமான உடல் தகுதி உடற்பயிற்சி செஞ்சாதான் வரும்னு இல்லை, உங்க அம்மா மாதிரி வீட்டு வேலை செஞ்சாலும் வரும்னு சொன்னாரு. குரு சொன்ன அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த பையன் தினமும் அவர் சொல்ற வேலைய செய்ய ஆரம்பிச்சான். அந்த குட்டி பையன் தன்னோட வேலைய மும்முரமா செய்யறப்போ ஒரு மரத்துல செஞ்ச வாளை எடுத்துட்டு அப்பப்ப அந்த பையனை தாக்குவாரு குரு. தொடர்ந்து வேலை செஞ்சு தன்னோட கை கால்கள் இலகுவானதுனால சுலபமா அந்த தாக்குதலை தடுக்க ஆரம்பிச்சான் அந்த பையன். தன்னோட கைகள் தாக்குதலை சமாளிக்கிற அளவுக்கு பலம் வாய்ந்ததா மாறிக்கிட்டு வர்றத உணர்ந்தான் அந்த குட்டி பையன். ஒரு நாள் குரு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தான் அந்த குட்டி பையன். அவர் பக்கத்துல அந்த மரவாளும் இருந்துச்சு. உடனே அந்த பையன் சத்தம் போடாம அந்த வாளை எடுத்து குருவை நோக்கி வீசினான். வாள் தன்னை நோக்கி வீசியதை மெல்லிய காத்தோட சத்தத்துல கண்டுபிடிச்ச குரு லாவகமா குனிஞ்சு தப்பிச்சாரு. கண் விழிச்ச குரு சொன்னாரு, வாள் பயிற்சியில் வாளை சுழற்றுறது நீண்ட நாள் பயிற்சி எடுத்து சுலபமா கத்துக்கிடலாம். ஆனா அடுத்தவர் எந்த பக்கம் இருந்து எப்ப கத்தி வீசுவார்னு தெரியாத நேரத்திலையும் அன்னிச்சையா அதை தடுக்கிறது எப்படின்னு நீ கத்துக்கிடணும். அதுக்கு தான் வாள் பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை தாக்கி அந்த உத்திகளை உனக்கு சுலபமா கற்றுக் கொடுத்தேன். ஒருவேளை உனக்கு வாள் சுழற்ற வித்தை முழுசா தெரிஞ்சிடுச்சுன்னா ஒரு வாள் இந்த திசையில தான் உன்னை வந்து அடையுங்கிற எதிர்பார்ப்பு உனக்குள்ள உருவாகிடும். ஆனா இப்ப உனக்கு வாள் சுழற்ற தெரியாது. எப்படி வாள் உன்னை வந்து அடையும்னு தெரியாது. எந்த பக்கம் உன்னை வந்து வாள் வெட்டும்னு தெரியாது. ஆனா இன்னொரு வேலைய மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ சின்ன அசைவு, சின்ன சத்தம் கேட்டா கூட உன்னால சித்தரிக்க முடியுது. இனி நீ வாள் பயிற்சியை தொடங்கலாம்னு சொன்னாரு. குரு தனக்கு பாதுகாப்பு உத்திகளைத்தான் இத்தனை நாள் சொல்லி கொடுத்திருக்காருன்னு புரிஞ்சுகிட்ட அந்த பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தொடர்ந்து வாள் பயிற்சி செஞ்சு போர் வீரனா மாறினான் அந்த குட்டி பையன். இப்படி சின்ன வயசுல அப்பா அம்மா திட்டுறதெல்லாம் கேட்டு அவங்க நம்மளுக்கு எதிரிகளாக தெரிவாங்க. ஆனா கொஞ்ச நாள் போக போக தான் அதெல்லாம் நமக்கு நல்லதுக்காகத்தான் சொல்றாங்க. வருங்காலத்துல அவங்க சொல்ற அறிவுரைகள் எல்லாம் நம்மளை மேம்படுத்தும் அப்படிங்கிறத கொஞ்ச நாள் கழிச்சு தான் நமக்கே தெரியும். நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது. அதே தொட்டு பார்த்துருக்கேன். இன்னும் நிறையா கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.